ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து அப்படியே ஆஃபீஸோட ஒர்க்கெல்லாம் வந்து வீட்லேயே பண்ணின்னு இருக்கிற டைமில் இங்கே வந்து பாட்டி வந்து கேட்பாங்க, என்ன விஜய் எப்போ எவ்வளோ நாள் தாண்டா இந்த மாதிரி ரெண்டு பேரும் தனித்தனியாகவே வாழ போகிறீங்க? இப்போ தான் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆச்சுல, நீ வந்து காவேரியோடு சேர்ந்து வாழுடா, எனக்கு அந்த ஆசை வேணும்னும் போது, இருக்கட்டும் பாட்டி, இன்னும் கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணிவிட்டு நானும் காவேரியும் சேர்ந்து வாழ தான் போகிறோம், நீங்கள் எதுவும் வரி பண்ணிக்காதீங்க. சரி நீங்கள் போய் சித்தியை போய் பார்த்துட்டு வந்தீங்களா? எங்கடா நான் ஃபோன் போட்டால் கூட அவள் எடுக்க மாட்றா, என்கிட்ட பேச மாட்றா, இங்கே ஒரு பத்து நாள் இருந்துட்டு போடின்னா அப்படியே கிளம்பி போயினதோடு அவ்வளோதான். உங்கள் அப்பா தாத்தா கிட்ட மட்டும் அவங்க அப்பா கிட்ட மட்டும் பேசுகிறான் போது அதுக்கு விஜய் சொல்லும், விடுங்க பாட்டி, நான் சித்தியை நான் பேசி நம்மளோட நம்ம வீட்லேயே வச்சுக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். வேண்டாம் விஜய், திருப்பி அந்த தப்பு மட்டும் பண்ணிடாத, உங்கள் சித்தப்பா வந்தார் அவ்வளோதான், நம்மள எல்லாரையும் தூக்கி போட்டு வாரி சாப்பிட்ருவாரு, அவரை வீட்டுக்குள்ளேயே சேர்க்கக்கூடாது பாட்டின்ட்டு விஜயும் பாட்டியும் திட்டமாக போடுறாங்க. லைக் பண்ணு.